Agananuru padal. பாலை பிரிவாற்றாமை திணை பாலை. துறை பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர் மாமூலனார். பாடப்பட்டவர் தலைமகள். இரும் பிடிப் பரிசிலர் போலக் கடை நின்று அருங் கடி காப்பின் அகல் நகர் ஒரு சிறை. எழுதியன்ன திண் நிலை கதவம் கழுது வழங்கு அரை நாள். காவலர் மடிந்தன திறந்து ந புணர்ந்து. நம்மின் சிறந்தோர் இம்மை உலகத்தில் எனப் பல் நாள். பொம்மல் ஓதி நீவிய காதலொடு வயம் தலை பெயர்ந்து மாதிரம் வெம்ப. வருவழி வம்பலர் பேணி கோவலர். மழவிடை பூட்டிய குழாஐ தீம் புளி செவி அடை தீரத் தேக்கிலை பகுக்கும். புல்லி நல் நாட்டு உம்பர் செல் அருஞ் சுரம் இறந்து ஏகினும் நீடலர். அருள் மொழி தேற்றி நம் அகன்றிசினோரே. பெரிய கைப்பிடியுள்ள பானைப் பாத்திரத்தை வைத்திருக்கும் பரிசிலரைப் போல தலைவி வீட்டின் வாயிலில் காத்து நின்றேன். காவல் மிகுந்த பெரிய வீட்டிற்குள் யாரும் நுழைய முடியாதபடி கதவுகள் உறுதியாக இருந்தன. அரைகுறையான இரவில் காவலாளர்கள் தூங்கிவிட்டார்கள் என்று நினைத்து கதவைத் திறந்து தலைவியுடன் இணைந்தேன். உங்களைப் போல் சிறந்தவர் இந்த உலகத்தில் இல்லை என்று அவள் பலமுறை கூறினாள். அடர்த்தியான கூந்தலைத் தடவி என் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்தினாள். ஆனால் இப்போது பயம் வந்து சூழ்ந்ததால் திசைகள் எல்லாம் வெறிச்சோடிப் போயின. வரும் வழியில் புதியவர்களை உபசரிக்கும் கோவலர்கள் இளைய காளைகளைப் பூட்டி இனிப்பான புளியை காது வரை அடைத்து தேக்கு இலையில் உணவைப் பகிர்ந்து உண்ணும் புல்லி என்பவனின் நல்ல நாட்டைக் கடந்து செல்வதற்கு அரிய பாலைவனத்தை கடந்து சென்றாலும் அவர் வெகு நாட்கள் பிரிந்திருக்க மாட்டார். இனிமையான வார்த்தைகளால் நம்மை தேற்றுவார். ஆனால் இப்போது நம்மை விட்டு பிரிந்து சென்றாரே. தலைவன் பிரிந்து சென்றபின் தலைவி அவன் பிரிவை எண்ணி வருந்துகிறாள். அவன் அவளை இரவில் சந்தித்து இவ்வுலகில் அவளை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்று பலமுறை புகழ்ந்தான். ஆனால் தற்போது அவன் பாலைவனத்தில் கொடுமையான பாதையில் சென்று விட்டான். அவன் விரைவில் திரும்பி வருவான் என்று தோழிகள் அவளை தேற்றுகிறார்கள்.